நடிகை நித்யா மேனன் ஜெயம் ரவி நடிப்பில் காதலிக்க நேரமில்லை இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ப்ரொமோஷன் பணி வந்து ரீசெண்டாக நடந்துச்சுங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நடிகர் மிஷ்கின் வந்து வந்திருக்காரு. அப்போ அங்கே வந்து நித்யா மேனனை வந்து மிஷ்கின் அவர்கள் பார்த்ததும் சந்தோஷமாக அவரை கூப்பிட்டுருக்காரு கூச்சலிட்டு. பொதுவாக மிஷ்கின் அவர்கள் தனக்கு அன்பை வெளிப்படுத்துவதற்காக தனக்கு எதிரே இருப்பவங்களை பார்த்ததும் கட்டிப்பிடிப்பது அதை வந்து நித்யா மேனன் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டதால தயவு செய்து என்னை கட்டிப்பிடிக்க வேண்டாம், நான் முழுசாக ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு செல்லமாக உத்தரவு போட்டிருக்காங்க நித்யா மேனன். அதுக்கு சம்மதித்து மிஷ்கின் அவர்களும் தன்னுடைய முகத்தை கீழே இறக்கி காட்ட நித்யா மேனன் அவர்களது கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினாங்க. பதிலுக்கு மிஷ்கினும் நித்யா மேனன் கையில் ஒரு முத்தம் கொடுத்து ஷோவில் கலந்து கொள்ள போயிட்டாங்க. இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குங்க. ஆனால் இது மட்டும் கிடையாது, அடுத்ததாக ஒரு ப்ரெஸ் மீட், அதில் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றியில் இருக்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து நித்யா மேனனுக்கு கை கொடுக்க வராங்க. ஸோ அவங்க அந்த டைமில் வந்து இல்லை இல்லை வேணான்னு அவாய்ட் பண்ணுறாங்க. இல்லை எனக்கு ஃபீவருங்க, அதெல்லாம் ஒட்டிக்கும் அப்படிங்கிறனால நான் சொன்னேன் அப்படின்னாங்க. ஸோ இந்த பிஹேவியரும் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுக்காக பல விமர்சனங்கள் இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த நடந்த இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you.